கரண்ட் சேக்கடித்ததுனால முதுகு தண்டுவடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, காலுக்கு கீழே செயல்படலை. நம்மள்கிட்ட வந்தார், வைத்தியம் பார்த்தோம். வைத்தியம் பார்த்தோம்னா தேவையில்லை பழக்க வழக்கங்கள். இப்போ சூழ்நிலையும் சில புகையிலையெல்லாம் போடுறாரு, போடக்கூடாது. இவருக்கு அந்த நீ கேப் போட்டு விட்டு ஊன்றுகோல் கிரச்சஸ் போட்டு நடக்க வச்சா நடந்துருவார். எங்கள் வைத்தியசாலையில் ஏழைகளுக்கு இல்லாதப்பட்டவங்க தான் வைத்தியம் பண்ணுறோம். எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் கிட்ட வர்றாங்க. அறுவை சிகிச்சைலாம் செய்துட்டு தான் வர்றாங்க. அதை எடுங்க, எக்ஸ்ரே எடுங்க, எடுங்க. ஒரு முதுகு தொண்டு வடம் மற்றும் கழுத்து பகுதியில் அறுவை சிகிச்சை செய்திருக்கு, நடக்க மாட்டேங்கிறார். அவர் நடக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அவர் செய்யலை. கழுத்தில் அறுவை சிகிச்சை செய்திருக்கு, கொடுங்க. முதுகு தண்டுவடத்தில் எலும்புகள் நொறுங்கி போச்சு. நமது வைத்தியசாலை தொடர்ந்து வந்தால் வைத்தியம் பண்ணிக்கலாம். இது நம்ம வர்மக்கலையின் மூலம். வர்மக்கலைன்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் சிலம்ப பாரம்பரியம், புலியாட்ட பாரம்பரியம், எங்களுடைய எலும்பு முறிவு வைத்தியம் தான் பாரம்பரியமாக. ஐயாவுக்கு பிடிப்புலாம் எடுத்து விட போகிறேன். எடுத்து விட்டு அதுக்குண்டான பயிற்சிகள் சொல்லி ரெடி பண்ணிக்கலாம்.